அனைவருக்கும் வணக்கம். அறிவோம்வளர்வோம் என்ற ஊடகத்தின் வழியாக நான் பேசப்போகும் தலைப்பு திருக்குறளும் அதற்கான தெளிவுரையும். நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. பொருள்: நேர்மையும் நன்மையும் விரும்பி பிறருக்கு பயன்படும்படி வாழும் பெரியோரின் நல்ல பண்பை உலகத்தார் போற்றி கொண்டாடுவர். பண்புடையார் பற்றின்றி உலகம் அதின்றில் மண்புக்கு மாய்வது மண். பொருள்: நற்பண்புடையவர் செய்யும் நல்ல செயல்களையே இவ்வுலகம் இயங்குகிறது. இல்லையெனில் அது மண்ணோடு மண்ணாகி அழிந்துவிடும். அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போலும் மக்கட்பண்பு இல்லாதவர். பொருள்: அறத்தைப் போல் கூர்மையான அறிவு உடையவரானாலும் மந்த பண்பு இல்லாதவர் மரத்தை போன்றவரே ஆவார். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமை யார்திறந்தற்றே. பொருள்: பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமானது தூய்மையற்ற பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிவது போன்றதாகும். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ். நான் உங்கள் தி தர்ஷனா, 5ஆம் வகுப்பு, தனசேகர சரஸ்வதி நிதி நடுநிலைப்பள்ளி, வாலாஜாபாத்.